கற்பூர காந்தி தேகாய பிரம்மமூர்த்திதராய ச வேதசாஸ்திர பரிஜ்ஞாய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நிகழும் மங்களக மங்களகரமான குரோதி புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு என்பது நமக்கு ஏப்ரல் பதினாலாம் தேதி பிறக்கப் போகிறது. இந்த குரோதி புத்தாண்டில் எத்தகையான நன்மைகள் நம்ம பன்னிரெண்டு ராசிகளுக்கு நடக்கப் போகிறது? ஏன்னா ஒவ்வொரு வருஷம் ஒரு தமிழ் புத்தாண்டு பிறக்கச்சா நாம் வந்து எந்த வருஷமாவது ஒரு மிகப்பெரிய தொழிலில் நமக்கு வளம் ஏற்படாதா, இந்த வருஷமாவது நீண்ட வருஷங்களாக நாம் பட்டுட்டு இருந்த கஷ்டங்களுக்கு துன்பங்களுக்கு ஒரு முடிவு வராதா, நமக்கு ஒரு ஒரு நல்ல வேலை கிடைக்காதா, தொழில் செய்யறதுக்கு உண்டாகின ஒரு அற்புதமான சூழ்நிலை ஏற்படாதா, அல்லது கடன்கள் முற்றிலும் முடித்து ஒரு நல்ல வீடு கட்ட மாட்டோமா, இப்படி ஒவ்வொரு மனிதனுடைய உள் மனதில் வந்து ஆயிரத்தி எட்டு ஆசைகள் இருக்கிறது. இந்த குரோதி புத்தாண்டு என்பது அந்த ஆசைகள் நிறைவேற்றுமா? உங்களுடைய ஜனன ஜாதகங்கள் எப்படி இருக்கு, ஜனன ஜாதக அமைப்புல கிரகங்களுடைய சூழ்நிலை எப்படி இருக்கு? தமிழ் புத்தாண்டு குரோதி புத்தாண்டு அன்னைக்கு நம்ம கிரக நிலைகளை பார்க்கும்போது நமக்கு வந்து குரு பகவான் வந்து மேஷத்துல இருக்காரு புத்தாண்டு பிறக்கிறது நேரத்துக்கு. அதுக்கப்புறம் ஒரு சித்திரை பதினெட்டாம் தேதி ரிஷபராசிக்கு மாறப்போகிறார். ஏன்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் குரு பகவான் வியாழவட்டம்னு சொல்லக்கூடிய அதாவது வந்து ரிஷபராசிக்கு வந்து பயிற்சி அடைகிறார். அதுக்கப்புறம் கிரகங்களை நிலைகளை பார்க்கும்போது உச்ச சூரியனோட சேர்ந்து குரு பகவான் வந்து மேஷராசில வந்திருக்கிறார். சந்திர பகவான் மிதுனத்துல இருக்காரு. கேது பகவான் கன்னிராசில அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் பகவான் ஏற்கனவே கும்பராசில தன்னுடைய சொந்த வீட்டில வந்து மூல திரிகோண பலம் பொருந்திய ராசியில் அமர்ந்துகின்ற சனி பகவானோட கூட்டணியில செவ்வாய் இருக்கிறார். அதுக்கப்புறம் வந்து ராகு பகவான் வந்து மீனத்துல இருக்கார். உச்ச சூரியன் அதாவது உச்ச சுக்கிரனை வந்து தன் கூட வைத்து கொண்டார். அற்புதமான ஒரு அமைப்புல வந்து தமிழ் புத்தாண்டு பிறக்கப் போகிறது. புத பகவான் அங்கே இருக்கிறார். இதன் விளைவாக எத்தகையான மகத்தான நன்மைகள் நமக்கு வந்து பன்னிரண்டு ராசிகளுக்கு நடக்க போகிறது. ஏற்கனவே செவ்வாய் சனியினுடைய கூட்டணி என்பதை பற்றி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா கடுமையான இயற்கையான ஒரு கடுமையான எதிரியான கிரகங்களை செவ்வாய் சனி. செவ்வாய் சனி பலமாக இருக்கும்போது நாட்டிலும் ஏராளமான விபத்துகள், பூகம்பங்கள், உலகத்திலேயே பூமி சரிவுகள், அக் அதாவது வந்து அக்னி விபத்துகள், அக்னி சம்பந்தம். ஏன்னா த எலிமெண்டரி இதுன்னு சொன்னோம்னா அங்கே செவ்வாய் வந்து நெருப்பு கிரகம், சனி பகவான் வந்து கும்பத்தில் வந்து வாயு கிரகம், அதாவது வாயு ராசி ஆகிய கும்பத்தில் வந்து இருக்கிறது. ஸோ பிளேன் ஆக்சிடென்ட்ஸ் இந்த மாதிரி நிறைய நடக்கிறதுக்கு உண்டாகின வாய்ப்புகள் வந்து அந்த ரெண்டு காம்பினேஷனில் வரும். ஜென்ரலாக செவ்வாய் சனி சேருதுன்னாவே உலகத்தில் பல ஆபத்துகள் வரதான்னு அர்த்தம். ஏன்னா பகை கிரகங்கள், கடுமையான பகை கிரகம் இந்த ரெண்டு கிரகங்களும் சேரும்போது. தமிழ் புத்தாண்டில் இந்த கிரகங்கள் அமைப்பு கொண்டு அடுத்து நமக்கு குரு பகவான் வந்து ரிஷபராசிக்கு செல்கிறார் அல்ல இடப்பெயர்ச்சி அடைகிறார். மகத்தான நன்மைகள் வந்து பெறக்கூடிய கிட்டத்தட்ட அடுத்த புத்தாண்டு வரை, குரோதி தமிழ் புத்தாண்டு ஒரு வருஷம் எப்படி பன்னிரெண்டு ராசிகளுக்கு இருக்க போகிறது, அவங்களுடைய அலைப்பாயும் மனதுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்குமா, அவங்க எதிர்பார்க்கின்ற எக்ஸ்பெக்டேஷன்ஸுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு பதில் கிடைக்குமா அப்படின்றத எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ நாம் வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு எத்தகையான யோகங்கள், ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னா அவங்களுக்கு கரெக்டாக புத்தாண்டு பிறக்கிறது அன்னைக்கு கிரகங்களுடைய நிலைகளை கொண்டு நமக்கு எப்படி ஒரு அற்புதமான யோகங்கள் இருக்குதுன்னா, ராஜயோக நிலைகள் இருக்கிறது, எல்லாத்தையும் விட மகாலட்சுமி யோகம் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அமல யோகம்னு சொல்லக்கூடிய மகத்தான பர்வதா யோகம்னு சொல்லக்கூடிய யோகங்கள். ஸோ ஒரு அற்புதமான யோகங்கள் அமைப்பில் வந்து நமக்கு வந்து கிரகங்களை உட்கார்ந்து இருக்கிறது. ஸோ கிரகங்களை பொறுத்து யோகங்கள் என்பது மிக முக்கியமானது. யோகங்களை பொறுத்து தான் மனிதனுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி என்பதை நம்மளால் பார்க்க முடியும். ஏன்னா ஈவன் நம்ம மிகப்பெரிய பிரபலங்களை பார்க்கும்போது கூட அவங்களுடைய ஜனன ஜாதகத்தில் ரெண்டு கிரகங்கள் அல்லது மூணு கிரகங்கள் உச்ச நிலையிலேயோ அல்லது ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது தான் அவங்க சமுதாயத்தில் வந்து ஒரு டாப் லெவலில் இருக்காங்கன்றது கண்கூடான உண்மை. ஆக இந்த பூ உலகத்தில் நடைபெறுகின்ற எல்லா சம்பவங்களும் நம்ம பார்க்கும்போது கிரகங்களுடைய நகர்வின்றி எதுவும் நடக்கிறது இல்லை. எந்த ஒரு நிகழ்வு நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் கிரகங்களுடைய நகர்வின்றி நடக்காது. அதுதான் நம்ம என்ன சொல்லுவோம், சிவனுடைய அருள் இல்லாமல் ஒரு அணு கூட அசையாது அப்படின்னு சொல்லுவோம். பட் வந்து இந்த சிவனுடைய அருள் இல்லை என்றால் தெய்வத்தினுடைய அருள் என்பது இது எதுக்கு அப்படி சொல்லியிருக்கிறாங்கன்னா, நவக்கிரகங்கள், நட்சத்திர மண்டலம், அதுக்கப்புறம் வந்து தெய்வத்தினுடைய மனிதனுடைய இயல்பு, தெய்வத்தினுடைய அருள் ஒன்றோடு ஒன்று பரஸ்பரம் இணைந்த ஒரு அற்புத காட்சி. அப்பதான் இந்த பூ உலகமே இங்கு கொண்டிருக்கிறது. இந்த பிரம்மாண்ட படைப்புல இறையருளின்றி எதுவும் நடக்காது. நவக்கோள்களின் நிலைகளின்றி ஒரு அடி கூட நாம் எடுத்து வைக்க முடியாது. ஆக எல்லா நகரங்களுக்கு பின்னணி நவக்கோள்களின் செயல்கள் இருக்கிறது. நம்மளுடைய கர்ம பலனும் அதுக்கு துணையாக நின்று அந்த கர்ம பலனுக்கு ஏற்றபடி கிரகங்கள் நமக்கு சாதக பாதகங்களை உருவாக்குகிறது. அந்த கிரக மாற்றங்கள் மூலமா நமக்கு யோகங்கள் என்பதே தரு தருகிறது. அந்த அடிப்படையில் மனிதன் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்க்கையில வந்து முன்னுக்கு போய் கொண்டே இருக்கிறான். ஆகிய டைம் நாம் வேஸ்ட் பண்றாம பன்னிரெண்டு ராசிகளுக்குள்ள போலாம். ஒவ்வொரு ராசிக்கு அற்புதமான யோகங்கள் இப்படி இருக்குது, அவங்களுக்கு இருக்கின்ற ஏற்றம் என்ன, யோகம் என்ன, அந்த யோகம் எந்த காலகட்டத்தில் அவங்க அடைய போகிறார்கள், எத்தகையான சாதக பாதகங்கள் அவங்க சந்திக்க போகிறார்கள் என்றதை அதாவது டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேஷராசி அன்பர்களுக்கு, மேஷ லக்னத்துல பிறந்தவர்களுக்கு தைரியமே வீரியமே ஒரு ஆயுதமாக கொண்ட தன்னம்பிக்கையுடைய அற்புதமான மேஷராசி அன்பர்களுக்கு தமிழ் புத்தாண்டனுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்க ராசி அண்ணாவே ஃபர்ஸ்ட் நாம் என்ன சொல்லணும், அதாவது காலபுருஷ தத்துவத்திலேயே முதன்மையான ஒரு வீடாக பகவான் வந்து மேஷராசி கொடுத்திருக்கார். ஏன் மேஷராசி கொடுத்திருக்கிறார் உங்களுக்கு தெரியுமா? நவக்கிரகங்கள்லேயே ஒரு பிரத்யக்ஷ தெய்வமாக, கண் கண்ட தெய்வமாக பார்க்கக்கூடியவன் சூரிய பகவான். அந்த சூரிய பகவானுக்கே உச்சம் தரக்கூடிய வீடு என்பதுதான் மேஷம் என்பது. ஆக இந்த உலகத்தில் சூரிய பகவானோட ஒளி இல்லை என்றால் எந்த உயிரினும் வந்து நல்லபடியாக வாழ முடியாதல்லவா? ஆக அத்தகையான சூரியனை தலைமை கிரகமாக சூரிய பகவானை உச்ச வீடாக கொண்டதுதான் மேஷராசி. ஆக மேஷ ராசி மேஷ லக்னத்துல பிறந்தவர்களுக்கு என்ன ஒரு உறுதியான உண்மைன்னா, சம்பாத்தியக்காரகனாகிய சூரிய பகவான், ஒளிமயமான வாழ்க்கை தரதுக்குண்டாகின சூரிய பகவான் உச்சம் பெறுகிறான் என்றால் தன்னுடைய வாழ்க்கையிலும் அவங்களுக்கு தெரியாமலே அவங்க வாழ்க்கை உச்சம் அடைய போகிறதுன்னு அர்த்தம். உங்க ஜென்ம ஜாதகத்துல சூரிய பகவான் எங்கிருக்கிறார் என்றதை பொறுத்து உங்களுடைய யோகம் என்பது இன்னும் பல மடங்கு உயரும். சூரிய பகவான் அண்ணா என்ன நமக்கு ஃபர்ஸ்ட் முதல்ல க கருத்து சொல்ல பகவான் உங்களுக்கே பார்க்கச்சே புராணங்கள்ல சூரிய வம்சத்துல பிறந்த மன்னர்களை வந்து மிகுந்த ஒரு பேரும் புகழ் அடையக்கூடியவர்கள். அதனால்தான் புகழ் பெயர் அன்று சொன்னால் அந்த ஒரு பிரஸ்டேஜஸ் அந்த ராயல் பிளானட் சூரிய பகவான் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வருவார். சத்திய ஹரிச்சந்திரன்லேருந்து ஆரம்பிச்சு பகவான் ராமாவீரன்லேருந்து ஆரம்பிச்சு நீங்கள் சிபி சக்கரவர்த்தி வரை யாருன்னு பார்த்தாலும் சூரிய வம்சத்துக்கு சேர்ந்தவங்க தான். அப்போ அவங்களுக்கு என்னன்னா சூரிய பகவான் வந்து தன்னுடைய பேரும் புகழுக்காக எத்தகையான ஒரு தியாக மனப்பான்மை தரக்கூடிய ஒரு கிரகம். அதுக்காக தான் அவருக்கு ஆத்மகாரகன் என்ற பேர் இருக்கு.
முன்னோர்களுக்கு அவர்தான் வழியாக இருக்கிறார், அந்த வம்சத்துக்கே காரகனாக இருக்கிறார். அத்தகையான சூரிய பகவான் தலைமை கிரகமாகிய சூரிய பகவானை உச்சமாக கொண்ட வீடு என்று சொன்னால் அது மேஷராசி அல்லவா? ஆக நீங்க எந்த காலகட்டத்திலும் உச்சம் பெறக்கூடிய ஒரு யோகம் என்பது உங்களுக்கு இருக்குதே. ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வந்தர்களுடைய நட்பு என்பது உங்களுக்கு கிடைக்கிறது. அரசியல் ரீதியான ஆதாயங்கள் உங்களுக்கு இருக்கிறது. அரசியல் ரீதியான பிரமுகர்களோட உங்களுக்கு நட்பு என்பதை நீடிக்கிறது. இப்படின்றது பல விஷயங்கள் நம்ம வந்து எளிதாக தெரிந்து கொள்ளலாம். ஏன்னா ராசினுடைய அந்த உள் தத்துவம் என்றது நம்ம வாங்கணும் அல்லவா? அடுத்து செவ்வாய், அது எந்த வீடு? ராசிநாதன் யாரு? செவ்வாய். உச்சக்கிரகம் சூரியன். ராசி ராசிநாதன் வந்து செவ்வாய். செவ்வாய் என்ன யாரு? முப்படை தளங்களுக்கு அதிபதி அவர். அதாவது செவ்வாய் என்ன சூரிய பகவான் தேவர்களுக்கு அதிபதி அவர். அந்த செவ்வாய் வீடு அதிபதியாக கொண்டது பூமிக்காரக்கன பூமி புத்திரனாக ஆகக்கூடியவன். ஆக பூமி புத்திரனாக இருக்கக்கூடியவனுடைய வீட்டில வந்து சூரிய பகவான் உச்சம் அடைகிறார் என்றால் அப்போ பூமியை ஆளக்கூடிய தகுதியை நீ பெற்றவன், பூமியை ஆளக்கூடியவன், பூமியை ஆள்றதுக்கு உண்டாகின தகுதி உடையவன் என்று பொருள். அப்போ எல்லாரும் பூமி ஆளுந்தா நமக்கு பூமி இன் the sense பூமி மேல் இருக்கின்ற பல தொழில்களை வந்து தலைமையாக கொண்டு செயல்படக்கூடிய ஒரு தலைவனாக நீ திகழ்கிறாய் அப்படின்றது பொருளாகிறது. ஆக இந்த ரெண்டு கிரகங்களை ஃபர்ஸ்ட் நீங்க அந்த ரெண்டு கிரகங்களை வச்சு உங்களுடைய ராசினுடைய தன்மை நீங்க புரிந்து கொள்ளலாம். செவ்வாய் அண்ணா என்ன? போராளி. சின்ன வயசுல இருந்து பிறந்திருந்த ஒரு போராட்டத்துக்காக பிறந்தவன், ஒரு மனப்போராட்டம் மிகு மிகுந்தவன். ஆக தன்னுடைய முன்னோர்களுக்காக, தன்னுடைய வம்சாவளிகளுக்காக, தன்னுடைய ரத்த சம்பந்தங்களுக்காக, உறவுகளுக்காக எதுவும் வந்து துணிஞ்சு செயல்படக்கூடியவன். ஆக செவ்வாய் அங்கே ஆட்சிக்காரகனாக வருகிறான். இப்போ மேஷராசி என்பளுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, மேஷராசி மேஷ லக்னத்துல பிறந்தவங்களுக்கு லாபஸ்தானத்துல சனி பகவான் இருக்கிறார். உங்களுடைய தொழிற்ஸ்தானாதிபதி பத்துக்குடிய தொழிற்ஸ்தானாதிபதி பதினொன்னுல லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அப்புறம் செய்யும் தொழில பயங்கரமான லாபம் வரும். உங்களுக்கு தொழிற்ஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதி சனி வர்றதுனால என்ன அர்த்தம்? நம்ம வந்து ஏற்கனவே ராசிநாதனாகி செவ்வாய் பகவானுக்கு சனி பகவான் வந்து பகை கிரகமாக இருக்கிறதுனால வருமானம் கொடுக்கறதுல ஆதாயம் கொடுக்கறதுல லேட்டாக தான் கொடுத்துருக்கிறார். அதனால மேஷராசிக்கிற மேஷ லக்னத்தில் நிறைய பேர் முதல்ல கஷ்டப்பட வேண்டியது வரும். காரணம் தொழிற்ஸ்தானாதிபதி சனி பகவானாக இருக்கிறதுனால தாமதமாக நன்மைகள் கொடுப்பார். சோதனைகளை தந்து சாதனை படைக்கக்கூடிய ஒரு வல்லமை தரக்கூடிய பெருமை என்பது சனி பகவானுக்கு உண்டல்லவா? அத்தகையான ஒரு சிறப்புடையவன் சனி பகவான். இப்போ லாபத்துல வந்து மூலத்திரிகோண வீடுல பலமாக உட்கார்ந்திருக்கிறார். விசேஷமான யோகம் செய்ய காத்திருக்கிறார்.
அடுத்து வந்து உங்களுடைய ராசிலேயே வந்து புத்தாண்டு அன்னைக்கு வந்து சனி சூரிய பகவான் உச்சத்தில் இருப்பார். போன மேஷம் வரும்போது, அதாவது நமக்கு எப்ப புத்தாண்டு வரும்போது சூரிய பகவான் அங்கே தானே இருப்பார், மேஷத்தில் தான் இருப்பார் உச்சத்தில். அதனால தான் பெரும்பாலும் அந்த இடத்துல சித்திரை மாதத்தில் பிறந்தவர்கள் மன்னர்களாக, அரசியல்வாதிகளாக, அரசியல் வட்டாரங்களை மிகப்பெரிய ஒரு பதவி யோகங்கள் உடையவர்களாக இருக்கிறார்கள். காரணம் என்றால் இந்த அரச கிரகங்களுடைய தொடர்பு என்பது ஏற்படுகிறது அங்கே. அடுத்து நம்ம எடுத்துக்கொண்டால் பன்னிரெண்டாம் பாவத்தில் ராகு பகவான் இருக்கிறார். உங்க தனாதிபதி உச்சத்தில் இருக்கிறார். ராசிக்கு வந்து ரெண்டு ஏழு கூடிய தனாதிபதி உச்சத்தில் இருக்கிறார். ஸோ கணவன் மனைவி மூலமா மிகப்பெரிய தனபாக்கியங்கள் ஏற்படும். குடும்பத்துல மங்கள நிகழ்ச்சிகளை தங்கு தடையின்றி நடைபெறும். அடுக்கடுக்கான செல்வங்களை உங்களை தேடி வர்றதுக்கு உண்டாகின அற்புதமான வழி பிறக்கும். ஆக விசேஷமான யோகமானே சொல்லலாம். அடுத்து மூணு ஆறு கூடிய புத பகவான் வந்து உங்களுக்கு மீனத்தில் இருக்கார். மா அதாவது மாதங்களை மாறக்கூடிய கிரகங்கள் எப்படி இருந்தாலும் வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிகப்பெரிய வெற்றி என்பது காணப்படும். ராகு கேதுகள் வந்து பன்னிரெண்டாம் பாவத்தில் அமர்வதனால, அதாவது ராகு வந்து பன்னிரெண்டுல அமர்ந்திருக்கிறார், கேது வந்து உங்க ராசிக்கு ஆறாம் பாவத்தில் அமர்ந்திருக்கிறார். அப்போ சர்ப்ப கிரகங்கள் வந்து பாவக்கிரகங்களில் பாவஸ்தானங்களில் அமரும்போது செய்யும் ராஜயோகம் அப்படின்ற புலிப்பாணி சித்தரின் பாடல் படி மிகப்பெரிய ராஜயோகத்தை தரத்துக்கு உண்டாகின வழி. அசுர வளர்ச்சி தரக்கூடிய ராகவ பகவான் வந்து அயனசைனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். சத்ரு ரோகஸ்தானத்துல வந்து கேது பகவான் இருக்கிறார். நீங்க செய்கின்ற பூஜா வழிபாடுகள், பக்தி மார்க்கத்தில் செல்கின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு எதிரிகள் வந்து விலக்கி கொடுத்து எதிர்பாராத தனசம்பத்துகளை அள்ளித்தரும். விரயத்தில் இருக்கின்ற ராகு பகவான் ஜலஸ்தானத்தில் இருக்கிறதுனால கடல் தாண்டி போய் தொழில் செஞ்சு பொருள் ஏற்றக்கூடிய அற்புதமான யோகங்கள், வெளிநாடு யோகங்கள் நிறைய வந்து மேஷ மேஷராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அடுத்து ஜென்மத்துல குரு இருக்கிறார். அந்த ஜென்மத்தில் இருக்கின்ற குரு பகவான் வந்து சித்திரை பதினெட்டாம் தேதி மே ஒன்னாவது நாள் தன்னுடைய தனஸ்தானமாகிய ரெண்டாம் வீட்டுக்கு ரிஷபத்துக்கு பன்னிரெண்டு வருஷங்கள் கழித்து வருகிறான். இது ஒரு மிகப்பெரிய யோகம். காரணம் என்னன்னா, அங்கிருந்தபடியே உங்களுக்கு வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து அவர் வந்து விசேஷமான பார்வை செய்கிறார். ராசிக்கு வந்து உங்களுடைய ராசிக்கு மேஷ ராசிக்கு வந்து ஐந்தாம் இடத்துல தன்னுடைய பார்வை பதிக்கிறார். அதாவது வந்து மேஷ குரு பகவான் வந்து ரிஷபத்துல வந்து தன்னுடைய ஐந்த ஐந்தாம் பார்வையாக உங்களோட ஆறாம் வீட்டையும், ஏழாம் பார்வையாக உங்களுடைய எட்டாம் வீட்டையும், பாக்கிய பார்வையாக உங்களுடைய பத்தாம் வீட்டையும் பார்க்கிறார். இதுவிட வேற என்ன சிறப்பு தேவைப்படுகிறது? குரு பகவான் பொன்னவன் பார்வை உங்களுடைய தொழிற்ஸ்தானத்தை, அதாவது ரிஷபத்தில் இருக்கின்ற குருநாதர் வந்து தன்னுடைய சிறப்பு பார்வை மூலமா உங்களுக்கு வந்து சத்ரு ரோகருணஸ்தானத்தை பார்க்கின்றார். ஆறாம் இடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு ஏராளமான கடன் தொந்தரவுகள்லேருந்து, எதிரிகள்லேருந்து, உள்ளூர் பிரச்சனைகள்லேருந்து, தாய்மாம வர்க்கத்திலேருந்து ஏற்படுகின்ற துன்பத்திலிருந்து, எல்லா பிரச்சனைகளிலிருந்து முற்றிலும் விடுவிச்சு மிகப்பெரிய ஒரு யோகத்தை செய்வான். தாமதமாகி கடந்த ரெண்டு வருஷமாக ஒரு வருஷமாக காரியங்கள் நடக்காம, நினைச்சது நடக்காம ரொம்ப தத்தளித்திருந்த ஏராளமான பேருக்கு அவங்க நினைச்ச காரியங்களை உடனுக்குடன் நடத்தி வைப்பான். அதுக்கப்புறம் தன்னுடைய சிறப்பு பார்வை மூலமாக எட்டாம் வீட்டையும் பார்க்கிறார். மருத்துவ செலவுகளை, நோய் நொடி என்று நாம் அங்கங்கே ஆஸ்பத்திரி போய் நிறைய செலவுகள், நிறைய பணம் விரயம் பண்ணியிருக்கிறோம். அதெல்லாம் நமக்கு முற்றிலும் நீக்கி ஒரு அற்புதமான யோகத்தை செய்கிறார். மறைந்து நின்ற யோகங்களை எழுப்புகிறார். எட்டாம் வீட்டியை பார்க்கறதுனால நீண்ட வருஷங்களா நீங்க அறிவித்து வந்த பல நோய்கள் வந்து உங்களுக்கு விடுதலை தருகிறார். ஒரு அற்புதமான யோகம் அல்லவா? எட்டாம் வீட்டுன்னு பார்க்கிறது என்பது எதிர்பாராத தனயோகம் என்பது உறுதியாகிறது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழில் ஸ்தானத்தையும் பார்க்கிறார். குரு பகவான் எப்போ தொழில் ஸ்தானத்தை பார்த்தாரோ தொடர்ந்து ஒரு வருஷத்துக்கு அற்புதமான தொழில். குரு பார்வை கோடி நன்மை அல்லவா? அவருடைய பார்வை மூலமா சகல ஐஸ்வர்யங்கள் நீங்க எளிதாக பெறக்கூடிய வாய்ப்பு என்பது கிடைக்கிறது. ஆக மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு குரோதி புத்தாண்டு என்பது மிக விசேஷமானதாக அமைய அமைய விடுகிறது. ஏராளமான உச்ச நிலைகளை தரக்கூடிய அற்புதமான யோகத்தில் இருக்கிறது. ஆக தொழிற்ஸ்தானத்தை பார்க்கும்போது நீண்ட வருஷங்களாக நடக்காத பல தொழில்கள் வந்து தேடி வந்து நடக்கும். கூடு தொழிலில் இருக்கின்ற பிரச்சனைகளை முற்றிலும் நீங்கும். தொழில் ரீதியாக நாம் எதிர்பார்த்துட்டு இருந்த பணங்களை கை கடியும் ஏ கடிக்கும். ஏற்கனவே பல தொழில் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு மேலும் தொழிலை விஸ்தரிப்பு பண்ணுறதுக்கு உண்டாகின வழி கிடைக்கும். அதுக்கு உண்டாகின பொருளாதாரம் தேடி வரும். பொருளாதார நிலை மேம்படும். வெளி ஊர் அல்லது வெளி மாநிலங்களை சரராசி தொழில் ஸ்தானம் சரராசியாக உங்களுக்கு அமர்ந்தனால வெளிநாடு அல்லது வெளி மாநிலங்களில் போய் நீங்கள் தொழில் பண்ணுறதுக்கு உண்டாகின அற்புதமான வழி கிடைக்கும். ஆக தொழில் என்பது மிக பிரகாசமாக உயர்ந்துவிடும் என்றதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆக மேஷராசி என்பவர்களுக்கு எதிர்வரும் தமிழ் புத்தாண்டு விசேஷமான யோகம் தரப்போகிறது. அற்புதமான உச்ச நிலைகள் நீங்கள் அடைய போகிறீர்கள். எண்ணிய காரியங்கள் எண்ணியபடி நடக்கும். குடும்பத்தில் குதூகலம் நடக்கும். குடும்பத்தில் மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கும். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி என்பது எளிதாக கிடைக்கும். பிரயாணங்களில் தாய் வர்க்கத்திலும் மகத்தான நன்மைகள் நடக்கும். குலதெய்வத்தினுடைய அருள் என்பது இல்லம் தேடி வரும். நீண்ட வருஷங்களாயிருந்து சொந்த பந்தத்தினுடைய பகமைகள் வந்து மறையும்.
கணவன் மனைவிக்குள் இருக்கின்ற வேற்று கரு அதாவது கருத்து வேறுபாடுகள், வேற்றுமைகள் விலகிவிடும். நீண்ட வருஷங்கள் இருக்கின்ற மருத்துவ செலவுகள் நீங்கிவிடும். பாக்கியம் அபரிமிதமாக பெருகும். தொழில்ஸ்தானத்தில் உயர்வான நிலை நீங்கள் எட்டுவீர்கள். உத்தியோகத்தில் உயர்வினை பெறுவீர்கள். செய்யும் தொழிலோ செய்யும் உத்தியோகத்தில் லாபங்கள், ஊதிய உயர்வுகளை எளிதாக பெறுவீர்கள். வெளிநாடுகளில் தொழில் தொடங்கு நல்ல ராஜயோக வாழ்க்கையோட அற்புதமான யோகமாக இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு மேஷராசி அன்பர்களுக்கு தரப்போகிறது. நன்றாக பெற்றுக்கொள்ளுங்கள். சர்வேஜனா சுகினோ பவந்து, சுகீ பவ.